கார்த்திகை சோமவார விரதம் உருவானதுக்கு பல கதைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கதை, தக்ஷ பிரஜாபதி தன் இருபத்தி ஏழு மகள்களையும் சந்திரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இருபத்தி ஏழு பெண்களை சந்திரன் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அவரு ரோஹிணி கிட்ட மட்டும் அதிக அன்போடு இருந்தாரு. இதனால் மற்ற மனைவிகளுக்கு சந்திரன் மேல் கோபம் வருது. இந்த விஷயத்தை தந்தை தக்ஷன் கிட்ட இருபத்தி ஏழு மகள்களும் புகார் சொல்ல தக்ஷன் தன் மருமகனாகிய சந்திரனுக்கு சாபம் தராரு. நீ ஒரு தலை பட்சமாக செயல்பட்டதால் இனி நீ முழு நிலவாக பிரகாசிக்காமல் உன் ஒளி தேய்ந்து காணப்படுவாய்னு சாபம் விட்ட வேகத்துக்கு சந்திரன் உடலில் ஒளி குறைய ஆரம்பிக்குது. அவருடைய பிரகாசம் குறைஞ்சு அவர் மந்தமாக காட்சியளித்தாரு. மிகவும் கவலை தோய்ந்த மனத்துடன் சிவனை நோக்கி தீவிர தவம் செய்றாரு சந்திரன். அவருடைய தவத்தை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் தேய்ந்து போய் நிலவின் ஒரு பக்க வட்டமாக காணப்பட்ட பிறை நிலவை தன் தலையில் சுடிக்கிறாரு. சந்திரனின் ஒளியை திரும்ப கொடுக்கும் விதமாக வரம் தராரு. சந்திரனே, உன் ஒளி பௌர்ணமி என்று முழுமையாக இருக்கும். பின் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து அமாவாசை என்று முழுவதுமாக நீ மறைந்து விட்டாலும் அதன் பிறகு சிறிது சிறிதாக வளர்ந்து பௌர்ணமி நிலவாக பிரகாசமாக மாறுவாய் அப்படின்னு வரம் தராரு. அது மட்டும் இல்லாம இனி நீ நவகிரகங்களுள் ஒருவனாக மாறுவாயினும் சொல்றாரு. அப்படி சிவன் சந்திரனுக்கு வரம் கொடுத்த மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த மாசத்துல சந்திரனுக்கு உரிய நாளான திங்கட்கிழமை அன்று சிவனை வேண்டி விரதம் இருக்க நினைத்த காரியம் நிறைவேறும். இப்படிதான் கார்த்திகை சோமவார வழிபாடு மிக சிறப்பாக ஆரம்பிச்சது. பல்வேறு தரப்பு மக்களால் கொண்டாடப்படுது. சோமவார விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான இன்னொரு புராண கதையை அடுத்த வீடியோல சொல்றேன்.